அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இந்த பாலஸ்தீன் மீட்பு போர் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது நாளை அடைந்திருக்கிறது. உணவுப் பொட்டலங்கள் ஒரு மாதமாக உள்ளே வராமல் அந்த வாகனங்கள் தடுக்கப்பட்டிருக்கிற இருக்கின்றன. இஸ்ரேல் இந்த குரூரத்தை செய்து பட்டினியால் அந்த மக்களை வதைக்கலாம் என்று எண்ணுகின்ற அதே நேரத்தில் ஜோர்டான் உணவுப் பொருட்களை வான்வழியாக போட்டுக்கொண்டே இருக்கிறது. அதை ரெண்டு விதமாக சமுதாய தளங்கள் காட்டுகின்றன. ஒன்று, அவர்கள் உணவுக்கு ஓடுவது போலவும் கஷ்டப்படுவது போலவும். இன்றைக்கு காலையிலே வந்த பல செய்திகள், குழந்தைகள் கடலிலே விளையாடி கொண்டே உணவுப் பொருட்களை பொறுக்கி கொண்டு வருவதையும், அவர்களுடைய பெற்றோர்கள் ஆழத்தில் போவாதே இங்கே நில் என்று கூப்பிடுகின்ற கடல் குளிப்பு ஒன்று அங்கே நடந்திருக்கிறது, ஸ்விம்மிங். ஆக ஜோர்டான் ஒரு பெரிய அளவில் இந்த பட்டினியை போக்கியிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். எகிப்தும் இப்பொழுது நான் ஏர் ட்ராப் பண்ணுவேன், உணவுப் பொருட்கள் பொட்டலங்களை வான்வழியாக கொடுப்பேன், மருந்து பொருட்களையும் கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் அமெரிக்காவினுடைய பத்திரிகைகள் சொன்னதாக தஸ்னிம் என்ற பத்திரிகை சொல்லுகிறது, நீண்ட காலமாகவே போர் தொடங்கிய நாட்களிலிருந்தே எகிப்து வந்து பல உதவிகளை பாலஸ்தீன மக்களுக்கு செய்து கொண்டே இருக்கிறது. அது பெரிய அளவில் அவர்களுக்கு பலன் தந்தது என்பதை எடுத்து சொல்லியிருக்கிறது. அப்படி பார்க்கும்போது பக்கத்து நாடிலே இருக்கின்ற பக்கத்திலே இருக்கின்ற ஜோர்டான், எகிப்தும் ஓரளவுக்கு திருந்தி இருக்கிறார்கள், வருந்தி இருக்கிறார்கள், அவர்களுக்கு உதவிகளை செய்கிறார்கள் என்பது ஒரு மகிழ்ச்சியான செய்தியே. இந்த லெனின்கிராடு ஸ்டார்வேஷன் திட்டம் என்று சொல்வார்கள், பட்டினி போட்டு எதிரியை கொலை செய்வது. அப்பாவிகளை அல்ல, அங்கே இராணுவத்தினருக்கு போகக்கூடிய உணவுப் பொருட்களை தடுப்பதைத்தான் அப்படி சொன்னார்கள். ஆனால் இவர்கள் பொதுமக்களுக்கு போகின்ற உணவுப் பொருட்களை இவர்கள் தடுக்கின்றார்கள். ஐக்கிய நாடுகள் சபையில் இருந்து எதுவுமே எதையும் செய்ய முடியவில்லை என்பதை நாம் பார்த்தோம். ஆனால் இத்தனை நெருக்கடிகளுக்கும் இடையே நேற்று இஸ்ரேலிய இராணுவத்தினர் தரைவழியில் மட்டும் முப்பத்தி ஒன்பது பேர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலிய இராணுவம் ஒரு தகவலை இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி ஆறு பேர் காயமடைந்தார்கள் என்று சொல்லிவிட்டு முப்பதாயிரம் இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் மென்டல் ஹாட்லைன் என்று சொல்லக்கூடிய மென்டல் ஹெல்த் கால் ஹாட்லைன் என்று சொல்லிய மனநல ஆரோக்கியத்திற்காக ஹாட்லைனில் வரிசையில் நிற்கிறார்கள் என்று சொல்லுகிறது. பைத்தியம் பிடித்தவர்களில் ஒரு ஒரு பகுதியினர் மருத்துவ சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டு மீண்டும் யுத்தத்துக்கு அனுப்பியதாக சொல்லுகின்ற அதே பத்திரிகை, ஹரஸ் பத்திரிகை, இருநூறு பேர் இராணுவத்திலிருந்து நீக்கப்பட்டார்கள் என்ற செய்தியும் சொல்லுகிறது. ஆயிரத்தி ஐநூறு பேர் நிரந்தரமாக காயம்பட்டு விட்டார்கள் இப்போ இந்த ஷார்ட் ஸ்பேனில், இப்போ நடந்த யுத்தத்தில். அப்போ மிகப்பெரிய அளவில் பைத்தியம் பிடிப்பதும் இராணுவ வீரர்களை இழப்பதும் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கிறது என்பதுதான் உண்மை. இப்பொழுது வான்வழி தாக்குதலை விட இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் இஸ்லாமிய போராளிகளோடு ஆயுதம் தூங்கி போராட வருபவர்களோடு போரிடாமல் அப்பாவி மக்களை அங்கங்கே ஒளிந்திருந்து கொலை செய்கிற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதையும் போராளி குழுக்கள் தடுத்து அவர்களில் நிறைய பேரை பிணமாக்கி இருக்கிறார்கள். அவற்றையும் சேர்த்தால் ஒரு எழுபது பேர் நேற்று இறந்திருப்பார்கள். அடுத்து நியூயார்க் டைம்ஸில் வரக்கூடிய ஒரு கட்டுரை ஒரு விஷயத்தை சொல்லுகிறது. அதுதான் இப்பொழுது அதிகமாக கவனிக்க வேண்டிய விஷயம். இஸ்ரேல் ஹேஸ் நோ பிளான், எழுதுவது ஒரு பெரிய இராணுவ அதிகாரி. Israel has no plan to come out of Gaza. நம்ம ஆரங்க ஆரம்பத்தில் சொன்னோம், அமெரிக்காவுடைய பார்லமெண்ட்டில் அன்னைக்கு ஈராக்கில் போனோன்னா our people are very exper very good experts in entering in the country but never knew how to come out. நம்ம மக்களெல்லாம் ரொம்ப பெரிய புத்திசாலிகள், ஒரு நாட்டுக்குள்ளால் எப்படி போகிறேன்னு, ஆனால் எப்போவுமே எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியாமல் ஆகிவிடுகிறார்கள். ஆப்கானிஸ்தானில் மன்னிப்பு கேட்டு எங்களை வெளியில் உயிரோட விட்டா போதுங்கிறதான் அக்ரிமெண்ட். அது ஒன்றும் அமைதி ஒப்பந்தம் கிடையாது, வெளியிலே உயிர் பிச்சை கேட்டு போட்ட ஒப்பந்தம். அதே போல் ஈராக்கிலையும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதுதான் நடந்தது. இப்பொழுது காசாவிலும் அந்த கட்டுரையாளர் அதைத்தான் சொல்லுகிறார். வெளியில் வர தெரியாமல் சிக்கிட்டு கிடக்கிறான். கானியூனூஸ்ல இருந்து கொஞ்சம் படைகளை பைய வெளியில் கொண்டு வந்தான். கானியூனூஸ் என்னாச்சு, நீ பிடிச்சியா பிடிக்கலையா, கீழே இருக்கக்கூடிய டனல்ஸ் எல்லாம் தண்ணியை விடுவேன் அதை விடுவேன், அது கீழே தான் ஹமாஸோடைய எல்லாம் இருக்குன்னே என்னாச்சு, இப்போ ஒன்பது நாளாக சைத்தூனில் அடி வாங்கிட்டு இருக்கேங்கிறார் அவர் அந்த கட்டுரையில். ஒன்பது நாளாக சைத்தூனில் அடி வாங்கிட்டு இருக்க. இஸ்ரேலுடைய மிகப்பெரிய தவறுகளால் என்ன நடக்கிறது என்று சொன்னால், அரபு உலகம் அமெரிக்காவினுடைய பிடியிலிருந்து வெளியே வருவது என்று முடிவு செய்து சண்டையிடுகிறார்கள். அந்த ஆக்சிஸில் யாரெல்லாம் இருக்கான்னா சிரியா, ஈராக், யமன்.
ஈரானுக்கு பக்கத்தில் நீ போகவே முடியாது. அன்னைக்கு என்ன சொன்ன? ஆப்கானிஸ்தானில் மிஷன் அக்காம்ப்ளிஷ்ட், அப்புறம் ஈராக்கு, ஈராக்கு பிறகு ஈரான், ஈரான் ஒன்று ஈராக்கிலே தோக்கடிச்சது. அதுக்கு பிறகு ஈரானை பற்றி நீ நினைக்கவே முடியல. இப்போ ஒரு செய்தூன் பகுதியில் ஒன்பது நாளாக மூச்சை உடைக்கிற பணம் தான் தூக்கிட்டு வர. பிளாக் ஹாக் தூக்கி தூக்கிட்டு வந்தது, யசூர் ஹெலிகாப்டர் தூக்கிட்டு வந்தது. ஆகவே இஸ்ரேலுடையது எல்லாமே முட்டாள்தனமாக இருக்கிறது என்று அரபு நாடுகள் இன்று ஒரு பெரிய விடுதலை போரை தொடங்கிவிட்டன என்று சொல்லியிருக்கிறார். அதை அமெரிக்காவினுடைய பத்திரிகைகள் இதுவரைக்கும் தூபம் போட்டுக்கிட்டு இருந்து இஸ்ரேல் ஒரு பெரிய சக்தி, நித்தமும் பாருங்கள், நித்தம் அப்பாவி மக்களை கொலை கொலை செய்கிறதெல்லாம் இராணுவ இராணுவத்தினரை கொலை செய்த மாதிரி ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய போராளிகளை கொலை செய்ததாக எழுதி கொண்டிருந்தார்கள். இப்பொழுது ஒரு மூன்று நாட்களாக நார்த்து காசாவிலே கூட பத்தாயிரத்து ஐயாயிரத்திலிருந்து பத்தாயிரம் பேர் இருப்பாங்க. நேற்று நார்த்து காசாலையும் நிறைய பிணங்கள் விழுந்திருக்கிறது. அதையெல்லாம் சேர்த்தா ஒரு எழுபது எண்பது பேர் தோணும். அப்போ நீ வந்து அந்த பிளாக் ஹாக் இன்னும் பணங்களை பொ பொறுக்க முடியலை. இப்படி நடந்து கொண்டு இருக்கிறது என்று இவர்களை தூக்கி பிடித்த நியூயார்க் டைம்ஸே கட்டுரையை போடக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. அதே மாதிரி இன்னொன்னையும் சுட்டி காட்டுகிறார் அவர். ஆயிரம் ஏடிஜிஎம்எஸ் என்று சொல்லக்கூடிய ஆன்டி டேங்க் கைடட் மிசில்ஸை ஹிஸ்புல்லா அடிச்சிருக்கு இது வரைக்கும். உன்னிட்ட எந்த ஆன்சரும் கிடையாது இந்த ஆயுதத்துக்கு. இந்த ஆயுதத்தை தடுக்கவோ அல்லது திருப்பி தாக்கவோ உன்னிடத்தில் எதுவும் இல்லை. அப்பாவிகள் வாழக்கூடிய இடத்துல நீ குண்டு போட்டுக்கிட்டு இருக்க என்பதையும் அவர் அதில் சொல்லுகிறார். அடுத்தால இப்போ அல் அக்ஸா ரமலான் இந்த ரெண்டையும் பற்றி தான் நம்ம யார் யார் கவலை பண்ணோம்? பாலஸ்தீன மக்கள் கவலை பண்ணோம், காசால இருக்கிறவங்க கவலை பண்ணோம், உலக முஸ்லீம்கள் கவலை பண்ணோம். ஆனால் அதிகமாக கவலைப்படுவது யாருன்னா இப்போ அமெரிக்கா. அமெரிக்கா என்ன சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், பென்கவர் போன்றவருடைய போக்கினால் மிகப்பெரியதொரு பிரச்சனை ரமலானில் வரலாம். ஏனென்று சொன்னால் அல் அக்ஸா பள்ளிவாசலுக்கு உள்ளால் நாங்கள் யாரையும் விடமாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். அவரை நீ வார் மினிஸ்ட்ரியில் வச்சிட்டு இருந்தா, அவரை வந்து போர் போர் செய்கிற அந்த அமைச்சரவையில் நீ வைத்து கொண்டிருந்தால் அது நல்லதாக இருக்காது என்று சொன்னார். நேற்று அந்த போர்ட்போலியில் இருந்து பென்கவரை தூக்கிட்டாங்க. அல்லாஸ்காக்கு அவன் ஒரு நேஷனல் கார்டுன்னு வச்சுக்கிட்டு ஒவ்வொரு புதன்கிழமை வியாழக்கிழமையெல்லாம் போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தான்ல, அவனை தூக்கிட்டாங்க. நீ வந்து அல் அக்ஸா இதுக்கு நீ இனிமேல் இன்சார்ஜ் கிடையாது, உன் மக்களை விட்டு அங்கே பிரச்சனை ஆகாத. அடுத்தது இஸ்ரேலி மீடியா ஒரு பெரிய அறிவிப்பு செய்திருக்கு. அல் அக்ஸா பள்ளிவாசலில் ரமலானில் போவதற்கு பாலஸ்தீனர்களுக்கு எந்த தடையும் இல்லை.
நோம்புக்கு நம்ம இப்போவே ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கு முன்னாடி இஸ்ரேலு ப்ரிப்பேர் ஆகி அல் அஸ்கால நாங்கள் தடை செய்ய மாட்டோம் என்று சொல்லுகிறது. இன்னைக்கு சொல்லும், நாளைக்கு வேறு மாற்றி அடிக்கும். ஆனால் இன்னைக்கு அதுக்கு பயம் வந்திருக்குங்கிறது உண்மை. இதனிடையே இஸ்மாயில் ஹனையா என்ற ஹமாஸுடைய அரசியல் பிரிவு தலைவர் சொல்லியிருக்கிறார், அல் அக்ஸா பள்ளிவாசலை சுற்றி ஏதாவது போட்டால் திருப்பி அடிங்க. நேற்று கொஞ்சம் அடிச்சிருக்காங்க, அடித்து தூக்கி எல்லா பேரியரையும் தூக்கி வெளியில் போட்டிருக்காங்க. அப்போ ரமலானில் இப்போ இருக்க சூழ்நிலையில், இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரமலானில் அல் அக்ஸா பள்ளிவாசலில் பொதுவாக தொழுகை நடக்கும். ஆனால் இவன் என்ன செய்வான்னா, ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் விடுவேன், இளைஞர்களை விடமாட்டேன்னு பிடிப்பான். அது வழக்கமாக அவன் செய்துக்கிட்டு இருக்கிறது. ஆனாலும் அங்கே தான் தராவி தொழுவோம், அங்கே தான் எக்திஹப் இருப்போம்னு ஒரு கூட்டம் பயங்கரமாக போய் குழுமும். அது இந்த தடவை இரட்டிப்பு வேகத்தோடு போய் சேரும் என்பது என்று தெரிகிறது. அடுத்து இந்த இஸ்ரேலி இராணுவத்துக்கு நேற்று கொஞ்சம் பைத்தியம் பிடிச்சிட்டு என்னன்னா, அஞ்சு டேங்கு இஸ்ரேல் தளத்தையே அடிச்சிருக்கு. அதே மாதிரி லெபனான்லையும் இஸ்ரேலுடைய டேங்குகள் இஸ்ரேலுடைய பகுதியிலே தாக்கியிருக்கு. அதுக்கு என்ன சொல்லியிருக்கான்னா, இஸ்ரேலுடைய பகுதியில் தாக்கினது மட்டும் இல்லை, காசாக்கு வெளியே காசாக்கு உள்ளே வர்றதுக்கு பதிலாக இஸ்ரேலையே தாக்கியிருக்கான். அது டேங்கு. இதை ஃப்ரெண்ட்லி ஃபயருங்கிறதா அல்லது டேமேஜிங் ஃபயர் என்று சொல்லுறதான்னு தெரியல. காசா பகுதியில் இஸ்ரேலுக்கு உள்ளால இஸ்ரேலிய டேங்கு சுட்டல் நிறைய பில்டிங்கள் இடிச்சிருக்கு. ஆனால் இஸ்ரேல் உடனே அதை சப்பக்கட்டு கட்டிருக்கு. நாங்கள் இதெல்லாம் ஏன் நடக்குது, ஏன் பைத்தியம் பீதி இதுதான் நடக்கு, ஏன் நடக்கிறது என்பதை கண்டுபிட்டு கண்டுபிடித்து லெசன்ஸ் ட்ரான், நாங்கள் அதிலிருந்து பாடங்கள் பற்று கற்றுக்கொண்டோம். ஏயா இவ்வளவு வாட்டர் டேங்கியெல்லாம் நீ செய்து கொடுத்துக்கிட்டு அது இப்படி அடிக்கிற பதிலாக திரும்பி அடிக்குது போல தெரியுது. அல்லைன்னா இவனுக்கு எந்த பக்கமாக பார்த்து நிற்கிறேன்னு தெரியல. நம்ம ஆப்போசிட் சைடில் கோல் போர்டுக்கு நிற்கிறோமா, நம்ம சைடு கோல் போர்டுக்கு நிற்கிறோமான்னு தெரியல. இப்படி ஒரு பைத்தியம் நடந்திருக்கு. அதில் ஒரு ரெண்டு ஆஃபீஸரை, அதுக்கு பொறுப்பாக இருந்த ரெண்டு ஆஃபீஸரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கான், ரெண்டு பேரை டிஸ்மிஸ் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் லெசன்ஸ் ட்ரானுங்கிறான். எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, நான் திரும்பியும் அந்த ரிசர்விஸ்ட் எல்லாரையும் யுத்தத்துக்கு கூப்பிட்ருக்கேன், சாவை கொடுக்க என்னட்ட நிறைய ஆள் இருக்கேங்கிறான். நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொல்லுங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, என்கிட்ட நிறைய ஆட்கள் இருக்கேங்கிறான். அடுத்தால நேற்று ஜெர்மனியில் இதே ஜெர்மன் இது வந்து அவங்க வந்து நம்ம அமெரிக்கா கூட சேர்ந்து செங்கடலை காப்பாற்ற வந்தவங்க நேற்று அமெரிக்காவினோட எம்கியூ நைன் ஒன்று அடி நிமித்திருக்காங்க. கேட்டதுக்கு மிஸ்ஃபயர் ஆகிட்டு, ஆனால் ஒன்றும் அது அமெரிக்கா கப்பலுக்கு மேலே படலை, அந்த மிசில்லாம் போய் கீழே தான் கடலில் தான் உளுந்ததுங்கிறான். எல்லாம் எல்லாரும் பைத்தியம் பிடிச்சி நிற்கிறான் போல தெரியுது செங்கடலில் என்று என்ன தோன்றுகிறேன். இவன் இங்கே சேம் சைடு கோல் போடுறான், அவன் வந்து அமெரிக்கா ஷிப்பை அடிக்கிறான் எம்கியூ நைனா. ஒரு வேளை அதில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் வந்து என்ன பார்த்துருப்பான்னா, கமாண்டர்ஸ் எம்கியூ நைனுங்கிறது ஒரு பெரிய இரநூத்தி நாற்பது கோடி, ஏற்கனவே அதை பற்றின கதை உங்களுக்கு சொன்னேன். அப்போ இதை வந்து ஹவுத்திஸ் தான் அடிக்க முடியுமா?
ஹிஸ்புல்லா தான் இறக்க முடியுமா, நம்ம ஏன் அதை அடிக்க விட்டான்னு அடித்து பார்த்தானா என்னன்னு தெரியல. பிறகு மன்னிப்பு கேட்டு விட்டுட்டான். பைடன் வந்து இப்போ சீஸ்ஃபயர் கண்டிப்பாக அவர் திங்கக்கிழமை சீஸ்ஃபயர் இல்லைன்னா தற்கொலை பண்ணிக்குவார் போல தெரியுது அந்த அருண் பயோஸுக்கு பிறகு. அப்போ அவர் சீஸ்ஃபயர் சீஸ்ஃபயருங்கிறார். ஹிஸ்புல்லா கூட ஆயுதத்தால் ஜெயிக்கவே முடியாது. இஸ்ரேல் பொழைக்கணும்னா ஒரே ஒரு வழி தான் இருக்கு, அது ஹிஸ்புல்லா கூட பேச்சுவார்த்தை நடத்தி அந்த தாக்குதலை நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி அந்த அது இதுக்கிடையில் அல் குத்ஸ் பிரிகேடு வந்து அவங்க நாங்களும் உண்டுன்னு மெர்கா இந்த மெர்காவா டேங்கை நிறைய அடிச்சிருக்காங்க. இப்போ இஸ்ரேலுடைய பத்திரிகைகளும் அமெரிக்காவில் இருந்து வந்து இஸ்ரேலுடைய மெர்காவா டேங்கு, நாமர் டேங்கு இதெல்லாம் உலகத்திலேயே பெருசு, உலகம் முழுவதும் விற்பனைக்கு வைக்க வேண்டிய விஷயங்கள்னு சொன்னவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மெர்காவா டேங்குடைய கபர்ஸ்தான் காசா, காசால தான் அவ்வளவும் அழிஞ்சிருக்கு என்ன சொல்கிறான். அப்போ நேற்றே நான் உங்கள்கிட்ட சொன்னேன், இனிமேல் டேங்கெல்லாம் அனுப்பக்கூடாது, நம்ம டேங்கு இப்போ நம்ம டேங்கு நேற்று வரைக்கும் எப்படி இருந்தேன்னா நம்ம டேங்கெல்லாம் ரொம்ப தகர டப்பான்னு ஈஸியாக அடித்து உடச்சிடும். நம்ம ஏழு மில்லியன் ஒரு டேங்கு வந்து மெர் மெர்காவா டேங்க் வந்து ஏழு மில்லியன் டாலர். ஆனால் இவன் வந்து முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு பிளாஸ்டிக்கை வச்சு அடித்தள்ளிறான். அதனால் அது நமக்கு வேண்டாம், நம்ம இனிமேல் காலால் படையை உள்ளே அனுப்புவோம். அது பிளாக் ஹாக் இருக்கு, அவங்க செத்த உடனே தூக்கிட்டு வர்றதுக்குன்னு பிளான் வச்சுருந்தான். இன்னைக்கு தான் அவனுக்கு தெரியுது நம்ம டேங்கு நம்மளே அடிக்கணும். அஞ்சு இடத்துல திருப்பி அடிச்சிருக்கு. அப்போ இங்கே இந்த ஆயுதங்களுடைய ஃபெயிலுவர் மிகப்பெரியதொரு ஃபெயிலுவராக தெரியுது. அடுத்தால ஹவுத்திஸ் ரெண்டு இது தாக்கியிருக்காங்க, நாங்கள் விடமாட்டோம்னு. செங்கடலில் ரெண்டு சத்தம் கேட்டிருக்கு, நிறைய ஷாக்காகி இருக்கிறாங்கன்னு மட்டும் செய்திகள் வெளியாக இருக்கிறது. ஈராக்கும் சிரியாவும் உமர் ஆயில் ஃபீல்டை நேற்று தாக்கியிருக்காங்க. அதில் மிசில் அண்ட் ட்ரோன் அட்டாக் நடந்திருக்கு. டமாஸ்கஸை சுற்றி வந்த அமெரிக்காவுடைய அல்லது இஸ்ரேலுடைய ட்ரோன்ஸை நேற்று அங்கேயே தடுத்திருக்காங்க. அதுக்கு பிறகு அவங்க தாக்கியிருக்காங்க இஸ்ரேலை. அப்போ சிரியாவும் ஒரு ஃப்ராண்டை ரொம்ப பலமாக நடத்திட்டு இருக்கு. அடுத்தது இந்த இதில் வெஸ்ட் பேங்க், வெஸ்ட் பேங்கில் அகதிகள் முகாம்ல எல்லாம் கொண்டு போய் போட்டாலும் இப்போ அங்கேயும் சரியாக அடிக்கிறார்கள், நிமித்து கிடத்துறாங்க. இனி அமெரிக்காவை பற்றி ஒரு பெரிய செய்தி, ஆப்கானிஸ்தான்னு சொல்லியிருக்கு. ஐயா உன் முகத்தை இப்போ தான் நல்ல உலக மக்கள் பார்க்குறாங்க. ஆனால் இருபது வருஷமாக இந்த தாலிபான்களை நீ உலகம் முழுவதும் தீவிரவாதிகள் காட்டி தப்பிச்ச, கடைசியில் ஒரு மரணாட்டி தந்தம் பாரு, அதில் தான் நீ வந்து ஈஸியாக வீழ்த்தப்படக்கூடிய ஒரு சக்தின்னு வந்தது. இப்போ எல்லாவனுக்கும் கிள்ளுக்கரையாக போச்சு, உன்னை எல்லாவனும் அடிக்கிறான் அப்படின்னு அறிக்கை விட்டுருக்கான். இது வரைக்கும் ஒரு ஆய்வு அமெரிக்கா பற்றி வந்திருக்கு. இது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு அப்போ தான் லீக் ஆஃப் நேஷன்ஸை யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன் மாற்றுறாங்க. அதாவது உலக சமாதானத்துக்காக வச்சிருந்த லீக் ஆஃப் நேஷன்ஸ் இந்த இது ஃபெயில் ஆகிட்டு அடுத்தால புதுசாக ஒரு சபையை ஆரம்பிப்போம்னு ஐக்கிய நாடுகள் சபையை ஆரம்பிச்சாங்களா. அப்போ இவர் வீட்டோ பவரை எடுத்துக்கிட்டார். யார்? ஹிரோசிமா நாகசாகியில் குண்டை போட்டு அப்பாவி மக்களை கொலை செய்ததுனால அவருக்கு அமெரிக்காவுக்கு ஒரு விசித்திரமான அதிகாரம். அதை எண்பத்தொரு எண்பத்தஞ்சு தடவை இது வரைக்கும் பயன்படுத்தியிருக்கான். அதில் எண்பத்தோரு தடவை இஸ்ரேலுக்காக பயன்படுத்தியிருக்கான். அதில் முப்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஆறை வந்து இஸ்ரேலை முப்பத்தி அஞ்சை இஸ்ரேலை கண்டிப்பதற்கான தீர்மானங்களை நிறுத்துவதற்கும், நாற்பத்தி ஆறை பாலஸ்தீனர்களுக்கு தனிநாடு வேணுங்கிற இது கிட்ட வரும்போது அதை தடுக்கிறது. இப்போ சீஸ் ஃபயருக்கு அவன் தான் நிற்கிறான் முன்ன. ஏன்னா அவனுக்கு தெரியுது இஸ்ரேல் அழிஞ்சு போயிடும். நிறுத்தம் தான் New York times, Washington post எல்லாம் கட்டுரை போடுவாங்களே, ஐயோ வெளியில் வர தெரியாமல் கஷ்டப்படுறான்னு. அதனால் சீஸ் ஃபயரை ரமலானுக்கு முன்னாடி எப்படியும் கொண்டு வந்துடணும் அப்படின்னு. நமக்கு ரமலானுடைய மூடு மக்களுக்கு செட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே எல்லாரும் தயாராக ஆரம்பிச்சிருவாங்க. ரசூல்லாவும் தன்னுடைய உரையில் அதை சொல்லியிருக்கார், நீங்கள் இப்போவே நீங்கள் வந்து ஷாபானில் ரமலானுக்கு எல்லா ஏற்பாடையும் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நல்லதொரு இது வரும்போது இப்போ நம்மளை அல் அக்ஸா பள்ளிவாசலை சுற்றி யார் அமெரிக்கா ப்ரிப்பேர் பண்ணுது, எந்த தொந்தரவும் வைக்காத பயங்கர கான்சிக்வன்ஸ் இருக்குன்னு. நேற்று இஸ்ரேலியனுடைய ஓல்மர்ட், நேற்று அவரை கோட் பண்ணேன், ஓல்மர்ட் சொல்லியிருக்காரு, ரஃபாக்கு உள்ளால போனேன்னா ரமலானில் தான் நீ அழிவ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த அளவுக்கு ரமலானை பற்றி எல்லோரும் பேசுகிறார்கள். அல் அக்ஸாவினுடைய வாயில்கள் திறக்கப்படும் என்பது இதுவரைக்கும் உள்ள செய்தி, நாம் நம்புவோம். அப்போ சகோதரர்களை, எல்லா ஃப்ரண்ட்லையும், அதாவது சிலர் வந்து இப்போ இஸ்ரேல் ஒரு கேம்பெயின் ஆரம்பிச்சிருக்கு ஹம ஹமாஸுக்கு எதிராக. ஹமாஸ் தீவிரவாதிகள் இப்போ வேண்டாம் நம்புவான், நூற்றி நாற்பத்தஞ்சு நாள்லாம் ஒன்று அடி அடி அடிச்சுக்கிட்டு இருக்கேன், அவனை எப்படி நம்புவான்? நீ வந்து அந்த மாதிரி சிலர் இப்போ நீங்கள் சோசியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க, நான் ஹமாஸுடைய ஹமாஸில் இருந்தேன், அதில் இருந்து வெளியில் வந்தேன், அது உண்மையிலே தீவிரவாதம். இப்போ தான் மக் உலக மக்களுக்கு அது புரியுது. உலகத்திலேயே இஸ்லாமிய அமைப்பு இயக்கங்கள் தான் இஸ்லாத்தை தூக்கி பிடிக்கவும் முஸ்லிம்களை பாதுகாக்கவும் உண்மையான சைத்தான்களாகிய அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் எதிர்ப்பவர்கள் என்பது. இந்த நேரத்தில் நீங்கள் கடலில் காயம் வரத்தால போட்டால் அது நடக்காது. பட்டினியும் பசியும் எல்லா இதுலையும் இருந்தது. இன்னும் ஒரு மாதம் வருது, நாங்களே பட்டினி இருப்போம் எங்களுடைய இறைவனுக்காக. அந்த பட்டினியை நோக்கி எல்லோரும் நகர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதில் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஈஸியாக்கி தாரோம், ஆனால் நீங்கள் இஸ்ரேலை மட்டும் கொஞ்சம் விட்டுருங்கன்னு அமெரிக்கா கெஞ்சுவதை நம்மால் கேட்க முடிகிறது. எல்லோரும் இணைந்திருங்கள். அடுத்தடுத்த பகுதிகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில்.